Hello my dear friends, லீவில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்குற டைம்லலாம் நல்லா ஹெல்த்தியான இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. நான் இன்றைக்கி ஃபைவ் வெரைட்டிஸ் லட்டு செஞ்சுருக்கேங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கம்பு லட்டோட ரெசிபி பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹெல்தி ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுற குழந்தைங்க கூட இந்த கம்பை நீங்கள் ஃப்ரை பண்ணுறப்போ வீட்டில் எந்த பக்கம் இருந்தாலும் கிச்சனுக்கு ஓடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. சூடு ஆறுனதுமே இப்போ அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை இந்த மாதிரி தட்டிட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பேனில் சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதுமே பாகு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாகு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுமே வடிகட்டி எடுத்துக்கோங்க. தூசி ஏதாவது இருந்தாலும் ஃபில்டர் ஆகிக்கும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுமே உங்களுக்கு வேணுங்கிற நட்ஸை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கம்பை நான் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் நைஸாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் கொர கொரப்பாக வேணும்னாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாகையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஜாஸ்தி ஆகாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சம் போல் சூடு பண்ண நெய்யும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரியும் இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா லட்டு பிடிச்சிக்கோங்க. இதை நீங்கள் செய்கிறப்பவே வீடு அவ்வளோ மணமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டாலே போதும் எங்கள் அம்மா இது தான் செஞ்சு வச்சுடுவாங்க. நாங்கள் விளையாடிட்டே ஒன்று ஒன்றா வந்து எடுத்து சாப்பிட்டுக்குவோம். ரொம்பவே ஹெல்த்திங்க. ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்பவே ஈஸியான பொட்டுக்கடலை லட்டோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை இந்த மாதிரி ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சூடு ஆறுனதுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றரை கப் அளவு பொட்டுக்கடலைக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா ஸ்மூத்தாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் போல் நெய்யை நல்லா சூடு பண்ணி சூடோடு அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். கை பொறுக்கிற சூடுலேயே நல்லா டைட்டாக அந்த மாதிரி லட்டு பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. குழந்தைங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பேசிக்காக வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக வேணுங்கிற டைமில் செஞ்சு சாப்பிட்றதுனா அது இந்த பொட்டுக்கடலை லட்டு தாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ அடிக்கடி கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
நமக்கும் அதிகமான வேலை வைக்காமல் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்கும் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த பொட்டுக்கடலை லட்டு செஞ்சு கொடுங்க, ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்கிற நிலக்கடலை லட்டோட ரெசிபி பார்த்துடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலையை இந்த மாதிரி ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு பொன்னிறமாக வந்ததுமே அதனோட ஸ்கின் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நிலக்கடலையெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா அழகாக தோலெல்லாம் கீழே வந்துடுங்க. கிச்சனும் நீட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பல்ஸில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே பல்ஸில் கொடுத்தீங்கன்னா நிலக்கடலையிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது கூட நீங்கள் நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அப்படியே பிடிச்சி எடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு லட்டு கிடச்சிடும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம எதுவுமே சேர்க்கவே இல்லை, அப்படியே லட்டு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதையும் நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். அதிக டைம் எடுத்து வேறு ஏதேதோ ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குற டைமில் வெறும் அஞ்சுலேருந்து பத்தே நிமிஷத்தில் செய்கிற இந்த ப்ரோட்டீன் லட்டு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அவல் லட்டோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம திருப்பதி லட்டோட டேஸ்ட்டில் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவலை இந்த மாதிரி ட்ரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவல் பாருங்கள் இந்த மாதிரி உடஞ்சி வரணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த பதம் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு நிலக்கடலையும் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு அதையும் ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுமே இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற நட்ஸு, ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் இல்லைனா நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடரையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெடி பண்ணி வச்சுருந்த பாகையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்பவே உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் லட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த கிரேப்ஸ் கூட சேர்த்து சாப்பிட்றப்போ அப்படியே திருப்பதி லட்டோட டேஸ்ட்டில் இருக்குங்க. ஆக்சுவலாக அது லோ பட்ஜெட் திருப்பதி லட்டுன்னே சொல்லலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த அஞ்சு லட்டுலேயே எனக்கு இது தாங்க ரொம்ப ஃபேவரட்டான லட்டு. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எது ஃபேவரட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த அஞ்சு லட்டில் எந்த லட்டு ரொம்ப ஈஸியாக பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ராகி லட்டோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த ராகி லட்டும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மாவை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லமும் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு சூடு ஆறுனதுமே வடிகட்டிட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த ராகி கூட அதை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வேணுங்கிற நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ராகி மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு என்னோடய அப்கமிங் ரெசிபிஸை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.